நான் ஒரு பியூட்டி பார்லரில் வேலை செய்தேன். ஒரு நாள் ஒரு அழகான பெண் பார்லருக்கு வந்தாள். அவளை கண்ட நான் மயங்கி போனேன். நான் அவளுக்கு ஃபேஷியல் செய்து கொண்டிருக்கும் போது, என் பெயர் முரளி, நான் சென்னையில் வசிக்கிறேன். எனக்கு ஒரு பெண்களுக்கான பியூட்டி பார்லர் கடை உள்ளது. பார்ப்பதற்கு நான் சற்று அழகாக இருப்பேன். நான் ஜிம்முக்கு செல்வதால் என் உடல் கட்டுமஸ்தாக இருக்கும். இது பெண்களுக்கான பார்லர் என்பதால் என் கடையில் தினமும் பல அழகான இளம் பெண்களும் வந்து செல்வார்கள். இது இரண்டு மாதங்களுக்கு முந்தைய நிகழ்வு. அது ஒரு மாலை நேரம். நான் என் பார்லரில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பெண்மணி உள்ளே வந்தாள். அவளுக்கு சுமார் இருபத்தி இரண்டு வயது இருக்கும். அவள் திருமணமானவள். அவள் பார்க்க மிகவும் அழகாக இருந்தாள். அவளுடைய அழகு என் கவனத்தை ஈர்த்தது. அவளை கண்டதும் ஒரு கணம் என் மனம் தடுமாறியது. அவள் உள்ளே வந்தவுடன் நான் அவளிடம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டேன். அவள் எனக்கு ஃபேஷியல் செய்ய வேண்டும் என்றாள். பதிவேட்டில் பெயர் பதிவு செய்வதற்காக நான் அவளிடம் அவளது பெயரை கேட்டேன். அவள் என் பெயர் மதுமிதா என்று சொன்னாள். நான் சரி மதுமிதா, நீங்கள் அந்த நாற்காலியில் அமருங்கள் என்றேன். நான் அவளிடம் மதுமிதா, நீங்கள் உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றேன். மதுமிதா நாற்காலியில் நிதானமாக அமர்ந்தாள். நான் அவளிடம் உங்களுக்கு எந்த வகையான ஃபேஷியல் வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவள் முழு ஃபேஷியல் செய்து விடுங்கள் என்றாள். நான் சரி என்றேன். பிறகு நான் நாற்காலியின் பின்னால் சென்று ஃபேஷியல் செய்ய ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து அவருடைய புருவத்தை சீர்படுத்துவதற்காக முன்னால் வந்தேன். புருவம் சரி செய்யும் போது என் கை பலமுறை அவள் மேல் பட்டு சென்றது. அவள் என்னை பார்த்து சிரித்தாள். ஏறக்குறைய ஐம்பது நிமிடங்களுக்கு பிறகு அவளுக்கு முழு ஃபேஷியல் முடிந்தது. அவள் என்னிடம் பணம் கொடுத்துவிட்டு செல்ல தயாரானாள். பிறகு திடீரென்று அவளுக்கு ஏதோ நினைவுக்கு வர என்னிடம் வந்து உங்கள் பெயர் என்ன என்று கேட்டாள். நான் என் பெயர் முரளி என்றேன். பிறகு அவள் உங்கள் போன் நம்பர் கொடுங்கள், எனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நாம் பேசிக்கொள்ளலாம் என்றாள். நான் அவளுக்கு என் நம்பரை கொடுத்தேன். ஏழு நாட்களுக்கு பிறகு இரவு சுமார் ஏழு முப்பது மணிக்கு எனக்கு அழைப்பு வந்தது. நான் போன் திரையை பார்த்தபோது அது மதுமிதாவின் அழைப்பு என்று தெரிந்தது. இவ்வளவு நாள் கழித்து அவள் ஏன் அழைக்கிறாள் என்று நான் யோசித்தேன். இருந்தாலும் நான் போனை எடுத்தேன். மறுமுனையில் மதுமிதா, முரளி, நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். நான் வீட்டில் இருக்கிறேன் என்றேன். அதற்கு அவள், எனக்கு ஒரு தோழி இருக்கிறாள், அவளுக்கு திருமணம், அவளுக்கு மேக்கப் செய்ய வேண்டும் என்றாள். நான் மதுமிதா, நான் இரவில் வீட்டிற்கு வந்து மேக்கப் செய்வதில்லை, இது என் வேலை இல்லை என்றேன். அப்போது மதுமிதா, தயவு செய்து வாருங்கள், மிகவும் அவசரம், அதனால் தான் உங்களிடம் கேட்கிறேன் என்றாள்.
நான் அவளிடம் என்னால் வர முடியாது என்றேன். அப்போது மதுமிதா, தயவு செய்து வாருங்கள், உங்கள் கட்டணம் எவ்வளவு இருந்தாலும் அதைவிட இரண்டு மடங்கு தருகிறேன் என்றாள். அவள் கட்டணத்தை இரு மடங்கு கொடுப்பதாக சொன்னவுடன் நான் யோசித்தேன், என்ன ஆகிவிடும், ஒன்று அல்லது இரண்டு மணி நேர வேலைதான், இரு மடங்கு கட்டணமும் கிடைக்கிறதே, சரி போய்விடுவோம் என்று நினைத்தேன். பிறகு நான் அவளிடம், சரி மதுமிதா, நான் வருகிறேன், உங்கள் முகவரியை எனக்கு மெசேஜ் செய்யுங்கள் என்றேன். அவள் சரி அனுப்புகிறேன் என்றாள். அவளுடைய முகவரிக்கு சென்று நான் கதவு மணியை அழுத்தினேன். கதவை திறந்தபோது அங்கே அன்றைக்கு பார்லருக்கு வந்த மதுமிதா நின்றிருந்தாள். அவள் இன்று மிகவும் அழகாக இருந்தாள். அச்சு அசலாக ஒரு சினிமா நடிகை போல் தெரிந்தாள். அவள் என்னை கூப்பிட்டு உள்ளே வர சொன்னாள். மதுமிதா இன்று சற்று அழகாக ஒரு தேவதை போல் இருந்தாள். அவள் கருப்பு நிற சேலை அணிந்திருந்தாள். நான் உள்ளே சென்று நாங்கள் இருவரும் சோஃபாவில் அமர்ந்தோம். நான் அவளிடம், மதுமிதா, திருமணம் நடக்கும் அந்த பெண் எங்கே? மேக்கப் செய்ய வேண்டுமே என்று கேட்டேன். அதற்கு அவள், அன்று நீங்கள் முதல் முறையாக எனக்கு ஃபேஷியல் செய்த போது அது உண்மையிலேயே மிகவும் பிடித்திருந்தது என்று சொன்னாள். உங்கள் கை வண்ணத்தால் கிடைத்த அந்த மேக்கப்பை இன்று நீங்கள் அதைவிட இன்னும் சிறப்பாக செய்து கொடுங்கள். மணமகளை பார்த்து யாரும் குறை சொல்லக்கூடாது என்றாள். நான் அவளிடம், நீங்கள் முதல் முறை என்று சொன்னீர்களே, அதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டேன். அதற்கு அவள், நீங்கள் எனக்கு ஃபேஷியல் செய்த போதுதான் நான் முதல் முறையாக ஃபேஷியல் செய்து கொண்டேன், அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது என்று சொன்னாள். நான் முதல் முறை என்றால் இதற்கு முன் நீங்கள் ஃபேஷியல் செய்யவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவள், நான் பல முறை ஃபேஷியல் செய்திருக்கிறேன், ஆனால் இவ்வளவு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைத்ததில்லை என்றாள். நான் ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்டேன். அவள், இவ்வளவு நாள் நான் எங்கு ஃபேஷியல் செய்தாலும் அங்கே ஒரு பெண் தான் செய்தாள். முதல் முறையாக உங்களை போன்ற ஒரு இளம் ஆண் செய்தீர்கள், அதனால் தான் எனக்கு பிடித்திருந்தது என்றாள். இளம் ஆண் என்று அவள் தன் வாயால் உச்சரித்த போது அவள் கண்களில் ஒரு வித்தியாசத்தை கண்டேன். நான் நன்றி மதுமிதா என்று சொல்லிவிட்டு, அந்த பெண் எங்கே, சீக்கிரம் அழையுங்கள், வேலையை முடித்துவிட்டு நான் வீட்டிற்கு போக வேண்டும் என்றேன். அவள் சொன்னாள், மணப்பெண்ணுக்கு ஃபுல் ஃபேஷியலை விட அதிக ஃபுல் ஃபேஷியல் செய்ய வேண்டும், சற்று காத்திருங்கள், அவள் வருகிறாள், அதுவரை என்னுடன் பேசிக்கொண்டு இருங்கள், வாருங்கள் அறைக்குள் போகலாம் என்றாள். நான் சரி, ஆனால் ஒரு பிரச்சனை என்றேன். அவள் என்ன பிரச்சனை என்று கேட்டாள். நான் வேலை செய்யும் போது நான் ஒரு கவுன் அணிவேன். நான் வீட்டில் இருந்ததால் கடைக்கு செல்லவில்லை, நேரடியாக இங்கே வந்துவிட்டேன், அதனால் கவுன் கடையில் இருக்கிறது என்றேன். அதற்கு அவள், என் கணவரின் கவுன் இருக்கிறது, நீங்கள் அதை அணிந்து கொள்ளுங்கள் என்றாள். நான் சரி கொடுங்கள் என்றேன். அவள் அலமாரியை திறந்து உள்ளே இருந்து தன் கணவரின் கவுனை எடுத்து என்னிடம் கொடுத்தாள். பிறகு அவள் குளியல் அறைக்கு சென்றாள். நானும் கவுன் அணிந்து கொண்டேன். அங்கே அவளுக்காக காத்திருந்தேன். யாருக்கு மேக்கப் செய்ய வேண்டுமோ அந்த பெண் எங்கே என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஒருவேளை அவளுக்கு வேறு இடத்தில் திருமணம் நடக்கிறதோ என்று நினைத்தேன். நான் இப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் போது மதுமிதா அறைக்குள் வந்தாள்.
என் பார்வை அவள் மீது பட்டதும் அவள் அழகில் நான் அப்படியே அவளை பார்த்து கொண்டிருந்தேன். மதுமிதா என் எதிரே நின்றிருந்தாள். நான் அவளை கீழிருந்து மேலாக பார்த்து கொண்டே இருந்தேன். நான் எதற்காக இங்கே வந்தேன் என்பதையே மறந்துவிட்டேன். அவளுடைய அழகு ஒரு தேவதைக்கு சற்றும் குறைவில்லை. என் மனம் அவள் மீது சரிய ஆரம்பித்தது. அவளிடம் என் மனதை பறிகொடுத்து விட்டேன். எல்லாவற்றையும் மறந்து ஒரு முறையாவது அவள் எனக்கு வேண்டும் என்று தோன்றியது. இருந்தாலும் நான் என்னை நானே தடுத்து கொண்டேன். நான் முரளி, இது தவறு என்று எனக்கே சொல்லிக் கொண்டேன். பிறகு நான் என்னை சமாதானப்படுத்தி கொண்டு அவளிடம், இது என்ன, நீங்கள் என்னை கூப்பிட்டது மேக்கப் செய்வதற்காக, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவள், முரளி, உன்னை பார்த்த முதல் பார்வையிலேயே எனக்கு உன் மீது காதல் வந்துவிட்டது. நான் உன்னை விரும்புகிறேன், நீ எனக்கு வேண்டும் என்றாள். இந்த பேச்சை நான் உன்னிடம் போனிலேயே பேசியிருக்கலாம். ஆனால் எனக்கு தைரியம் வரவில்லை. அதனால் தான் உன்னை எப்படியாவது என் வீட்டிற்கே வரவழைத்து விடலாம் என்று நினைத்தேன். அதனால் தான் இதையெல்லாம் செய்ய வேண்டியதாயிற்று. உனக்கு இது தவறாக தெரிந்தால் என்னை மன்னித்து விடு என்றாள். அப்போது நான், மதுமிதா, நீங்கள் திருமணமானவர், நீங்கள் செய்வது தவறு, அது ஒரு பாவம் கூட. நீங்கள் பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் எனக்கும் சில விதிமுறைகள் உள்ளன. அவற்றை நான் ஒருபோதும் மீற முடியாது. அதனால் என்னால் இதையெல்லாம் செய்ய முடியாது. இது என் தவறு என்றேன். பிறகு மதுமிதா, முரளி, என் கணவர் பெரும்பாலும் வெளியிலேயே இருப்பார். எனக்கும் சில கனவுகள் இருக்கின்றன. அதை என் கணவரை தவிர வேறு யாராலும் பூர்த்தி செய்ய முடியாது. அதனால் தான் நான் உன்னை கூப்பிட்டேன். உன்னை பார்த்த பிறகு எனக்கு நீ பிடித்து போனாய். என் இலக்கு இப்போது கிடைத்து விட்டது என்று நினைத்தேன் என்றாள். நான் அவளிடம், மதுமிதா, நான் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறேன் என்பது உண்மைதான். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதையே நானும் விரும்புகிறேன். ஆனால் இப்படி ஒருவரை ஏமாற்றி இதை செய்வது தவறு. யாராவது தெரிந்து கொண்டால் உங்களுக்கும் தான் கெட்ட பெயர், எனக்கும் தான் கெட்ட பெயர். இதை நீங்களே புரிந்து கொள்ளலாம் என்றேன். மதுமிதா அழ ஆரம்பித்து, நான் தான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நீயே சொல். இந்த பேச்சை நான் உன்னிடம் பேசக்கூடாது என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் உன்னை மட்டும்தான் என் காதலனாக நினைக்கிறேன். என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய் என்றாள். அதற்கு நான், மதுமிதா, உங்கள் நிலைமையை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஒருவரை ஏமாற்றிவிட்டு நமக்கு மட்டும் மகிழ்ச்சி தேடுவது எந்த விதத்தில் நியாயம்? ஒருவேளை நீங்கள் திருமணம் ஆகாதவராக இருந்தால் இது எல்லாம் சாத்தியமாகி இருக்கும். ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் இது சாத்தியமில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் மதுமிதா. என்னால் இதையெல்லாம் என்ன விலை கொடுத்தாலும் என்னால் செய்ய முடியாது. பிறகு நான் அங்கிருந்து கிளம்பி என் வீட்டை நோக்கி புறப்பட்டேன். மதுமிதா என்னை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தாள். நான் வீட்டிற்கு வந்த பிறகு எனக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. என் மனம் முழுக்க மதுமிதா பற்றியே நினைத்து கொண்டிருந்தது.
பிறகு சுமார் மூன்று மணி அளவில் எனக்கு தூக்கம் வந்தது. நான் உறங்கிவிட்டேன். காலையில் ஏழு மணிக்கு அலாரம் அடித்ததும் நான் எழுந்து வழக்கம் போல் என் வேலைகளில் மூழ்கிவிட்டேன். மெதுவாக அந்த சம்பவம் நடந்து இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் அதன் பிறகு மதுமிதா என் பார்லருக்கு வரவே இல்லை. பிறகு திடீரென்று ஒரு மாலை சுமார் ஆறு முப்பது மணி இருக்கும். நான் என் கடையை பூட்டிவிட்டு பூட்டு போட்டு கொண்டிருந்தேன். திடீரென்று யாரோ என் பின்னால் நிற்பது போல் உணர்ந்தேன். நான் சட்டென்று திரும்பி பார்த்தபோது என் எதிரே மதுமிதா கையில் ஒரு பையுடன் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். என் பார்வை அவள் மீது பட்டவுடன் அவள் என்னை பிடித்து கொண்டாள். அப்போது எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் அவளிடம், மதுமிதா, என்ன விஷயம்? இவ்வளவு இரவில் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு மதுமிதா, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது. நீ போன பத்து நாட்களுக்கு பிறகு என் கணவர் அலுவலக பயணத்திலிருந்து வீட்டிற்கு வரும்போது அவருக்கு கார் விபத்து ஏற்பட்டு இறந்து விட்டார். வழியில் ஒரு லாரியுடன் அவரது கார் மோதிவிட்டது. இப்போது நான் முற்றிலும் தனியாக ஆகிவிட்டேன். எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டு கதறி அழுதாள். நானும் அவளுக்கு ஆறுதல் கூற ஆரம்பித்தேன். அவளுடைய கண்ணீரை துடைத்தேன். அவள் சொன்னதை கேட்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நானும் ஒரு மனிதன்தான் அல்லவா? அவள் என் கண்களை பார்த்தாள். கண்ணீருடன் என்னை நோக்கினாள். அவளுடைய கண்களில் எனக்கு சுயநலமற்ற அன்பு தெரிந்தது. நானும் அவள் மீது மிகவும் அன்பு வைத்திருந்தேன். ஆனால் அவள் திருமணமானவள் என்று நினைத்துதான் நான் பின்வாங்கி விட்டேன். ஆனால் இப்போது அவளும் தனியாகத்தான் இருக்கிறாள். நானும் அப்படிதான். இதை நினைத்து கொண்டு நான் தலையை ஆம் என்று அசைத்து திருமணத்திற்கு சம்மதம் சொன்னேன். பிறகு கொஞ்ச நாட்களில் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டோம். மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தோம். இன்றும் நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அதிக அன்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.